Hi friends, good afternoon. Welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சமையல் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? நானும் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் டிமார்ட்டுக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன வாங்க போகிறோம்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம் டிமார்ட்டுக்கு. ஃபுல்லாக ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னென்ன வாங்குகிறோன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து என்னென்ன பார்க்க போகிறோன்னு ஒரே குழப்பத்தில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதை பார்த்தாலும் வாங்கலாம் போல இருக்குது. ஆனால் வந்து என்ன வாங்குறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பார்த்துட்டியா? எங்கள் பசங்க ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள்.
நல்லா இருக்கு.
சரி, இதுவும் நல்லாயிருக்கு. 150 ஆட்டிருக்கு ஒன்று ஒன்று.
கன்ஃபியூஸ் ஆகிடும்.
எல்லாம் 300 போட்டிருக்காங்க. டிஷர்ட் எல்லாம் 300. இங்கே நம்ம ஐட்டம் வந்துருச்சு. என்ன வாங்கலான்னு பார்க்கலாம். என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? 800 ரூபாயா இந்த கடாய். பிளேட் வந்து 170. இந்த கடாய் எவ்வளோ? இந்த கடாய் வந்து அப்பாடியோ 3000 ரூபாய். இந்த கிண்ணெல்லாம் வந்து 40 ருபி போட்டிருக்காங்க. இது வந்து 32 போட்டிருக்காங்க. இதெல்லாம் வேண்டாம் எனக்கு. வேறு என்ன வாங்கிறது? இந்த ஐஸ் க்யூபுக்கு வேணால் இந்த இது ஒன்று வாங்கலாம். பாருங்கள், இந்த இது ஒன்று எடுத்துக்கிறேன். ஐஸ் க்யூப் ட்ரே ஒன்று சிலிக்கான் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கும். அதனால் இது ஒன்று எடுத்துக்கிறேன். இதனோட ரேட் வந்து 70 ருபி போட்டிருக்கு. இது ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த குட்டி ஜெல்லி கரண்டியும் இந்த ஸ்பூனும் ஒன்று எடுத்துக்கலான்னு இருக்கேன். பாருங்கள், இது எவ்வளோன்னு தெரியல ரேட்டு. இதில் ரேட் போடல. அங்கே பில்லு போடுற இடத்துல நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோன்னு. லைட்டர் ஒன்று எடுத்திருக்கேன். 60 ருபி இது.
பெட் கவரெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா பெட் கவரெல்லாம் நான் வாங்கிட்டேன். அதனால் அது எனக்கு தேவைப்படாது. கர்ச்சீஃப் தான் பார்த்துட்ருக்கேன். கர்ச்சீஃப் வேணும். இது வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் துடைக்க முடியாது, ஒரு மாதிரி இருக்கும் அது. அதனால்
அண்ணா எங்க? இது குடிக்கிறீங்களா?
பாருங்கள், கிச்சன் டவலெல்லாம் இருக்குது. எவ்வளோ இது? ஒன்று 14ஆ? ஒன்று ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம், சும்மா டெய்லி யூஸ்க்காக. இந்த கம்பளி பாருங்கள், நல்லாயிருக்கு. ரேட் வந்து 800 போட்டிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், 4 பீஸ் வந்து 90 ருபி, 99 ருபீஸ். இது ஸ்க்ரீன் எல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் எதையும் வாங்காதீங்க வாங்காதீங்கன்றான் எங்கள் சின்னவன். நான் என்ன பண்ணிட்டோம், வாங்கிறதுக்கு தானே நம்ம வந்திருக்கோம். வாங்காதீங்க மம்மி, போதும் மம்மி, போதும் மம்மி தான். இன்னும் ஒன்றுமே வாங்கவே இல்லை அதுக்கு முன்னாடி. இது எவ்வளோ? 150, 170. இதெல்லாம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரீசனபிளாக இல்லை இந்த வாட்டி டிமார்ட்டில். இங்கே பாருங்கள், இந்த கம்பளி எல்லாம் வந்து 1100 ரூபா. இந்த மாதிரி ஏற்கனவே இருக்குது. ஒயிட் ஒன்று வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 40 ருபி இது ஒன்று. அதே மாதிரி இந்த பவுல் ஒன்று வாங்கிக்கலாமா? வேண்டாம், திட்டுவாங்க இந்த பசங்க, அதனால் இது ஒன்று மட்டும் வாங்கிக்கிறேன். அப்புறம் வேறு என்ன? இந்த ஸ்பூன் நல்லாயிருக்கு, இது ரெண்டு வாங்கிக்கிறேன். ஆனால் நம்ம வந்து கம்மியாக தான் இருக்குன்னு நம்ம எடுத்து போடுவோம். ஆனால் இதுதான் ஓவராக ரேட்டு வந்துடும். இந்த பாக்ஸ் எல்லாம் என்ன பாக்ஸுன்னு தெரியல. இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். வேறு என்ன இருக்குது? பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது, போதும். வாங்கினதே எத்தனை முறை வாங்குறது, அதனால் போதும். வேறு ஒன்றும் புதுசாக எதுவும் இல்லை. ஆனால் வந்து எல்லாம் ரேட்டெல்லாம் ரொம்ப ஓவராக போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும் போல். இந்த கிளாஸ் எல்லாம் என்ன ரேட்டு பாருங்கள். இந்த கண்ணாடி கிளாஸ் ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
எனக்கு அந்த கப்பை பிடிக்கும்.
எதுமா?
செகண்ட் ரவுண்டு குட்டிக்கோ.
ஒயிட்டா? இதுவா?
ஆ,
எடுத்துக்கலாமா?
நல்லா இருக்குல்ல?
ஆ,
இது போடுமா?
150.
அண்ணனுக்கு வேணுமா?
இப்போ அந்த பேக் அங்கே வச்சுருக்கட்டும்.
எதுமா?
இதோ அங்கே வச்சுருக்கேன் பாரு பேஸ்கெட்.
இதா?
ஆ,
இதெல்லாம் என்னத்துமா வைக்கிறீங்க?
நான் ஒன்றுமே எடுக்கல, டவல் தாண்டா எடுத்துருங்க. எட்டுவாடாப்பா, தெரியலையே.
இந்த பக்கம் மூடி இருக்கு, இந்த பக்கம் மூடி.
இப்படி திருப்பி ஓப்பன் பண்ணி பாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்கிட்டேன்.
சரி, இதெல்லாம் எவ்வளோ வரும்? இது நல்லா இருக்குமாண்ணா?
எங்கள் பையன் அப்படியே பார்க்குறாரு, என்ன வாங்கலான்னு பார்க்குறான். என்ன வாங்குறான்னு தெரியல.
இது மாதிரி என்ன வாங்குமா? அப்புறம் போட்டு ஆட்டி கொடுத்தீங்க, போர் அடிக்குது வீட்டில்.
இதா
என்ன சொல்கிற கல்யாணம் வேணான்றியா? நீங்கள் சாப்பிடுங்க.
வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். அதெல்லாம் நல்லா தான் இருக்குது பாக்ஸ் எல்லாம். திட்டுறாங்கப்பா என்ன தேவையில்லாதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு. அதனால் நான் தனியாக வந்து ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்குவேன். பாருங்கள், இந்த பாக்ஸ் எல்லாம் 250 ரூபா போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து 3-4 இருக்கும் போல் இருக்குது. இதுவும் 250 ரூபா தான். இது வந்து 300-400 ரூபாய் இந்த பாக்ஸ். இதுக்குள்ளேயும் வந்து பாருங்கள் 4 பாக்ஸ் இருக்கும் போல் இருக்குது. கண்டெய்னர் பாக்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஏதாவது மாவுங்க அந்த மாதிரி. வாட்டருக்கு என்ன ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். எது மாதிரி எடுத்துக்கலாம்? இது வச்சு ரொம்ப குட்டிஸாக இருக்குது, இது எடுத்துக்கலாமா? இது எவ்வளோ? இது 200 ரூபா. இதுவும் 200 ரூபா. நம்மளுக்கு வந்து பிளாஸ்க் மாதிரி வேணும். ஹீட்டாக இருந்தாலும் ஹீட்டாக இருக்கணும், கூலிங்காக வச்சாலும் கூலிங்காக இருக்கணும், அந்த மாதிரி வேணும். இது அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே கண்டெய்னர் பாக்ஸ். ஆனால் ரேட்டு கொஞ்சம் ரொம்ப ஓவராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த டைமு. அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, ரேட்டு கொஞ்சம் ஓவர் தான். இது வந்து 200 போட்டிருக்காங்க, பரவாயில்லையா? 4 கப்ஸு 2 பிளேட்ஸு நல்லா தான் இருக்குது இது. ஆனால் என்ன தான் திட்டுறாங்களே, அதனால் பார்த்துட்டு மட்டும் போகிறேன். நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது என்னது? இது கீயா? மில்க் மிக்ஸ் கீ. என்ன ரேட்டுனா இது 1800 ரூபா. 2 லிட்ரு வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, மைனஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிடுச்சு, கிளம்ப போகிறோம். வெயில் தான் ஓவராக அடிக்குது. இன்னொரு டைம் தம்பி ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வரணும், அப்போ வரலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்கள், அங்கே எங்கள் சின்னவன் ஏதோ வாங்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டி மார்ட் ஷாப்பிங் நல்ல மாதிரியாக இனிதே முடிந்தது. Thank you.